எளியோனாகிய என்னையும் தாயன்பினால் தாங்கி செல்வராமாயணம் என்னும் ராமகாவியம் எழுதுவதற்கு உரிய கவிதைகளையும் தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தினை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி நாற்பத்தி நான்காவது பாடல் வரை நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். வேதனை கொண்ட மனத்துடன் பரசுராமனை நோக்கி கனமும் கனிவும் கலந்த வார்த்தைகளை பேச தயரதன் தயாராகுதல். பாடல் எண் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து. மனத்துள் அவன் இங்ஙனமாய் மௌனமாக மருகினனி, தனதுயிராம் மைந்தரினால் தயிர் நெய்யாய் உருகினனி, தினவுடனே எதிர் நின்றோன் தீத்துணிவை பருகினனி, கனமுடனே கனி சொல்லும் கலந்தவனே சொருகினனி. இதுவே அந்த பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மனத்துள் அவன் இங்ஙனமாய் மௌனமாக மருகினனி என்ற முதல் வரிக்கான விளக்கம், தனது மனம் படும் துன்பத்தின் வலியை பரசுராமன் உணரமாட்டான் என்று எண்ணிய தயரதன் வேதனையின் காரணமாக தனது மனத்தின் உள்ளே துன்பம் யாவையும் அடக்கிக் கொள்ளும் விதத்தில் மௌனமாக எண்ணி எண்ணியே மனம் வாடி போனான். தனது உயிராம் மைந்தரினால் தயிர் நெய்யாய் உருகினனே. அவ்வாறு வாடி போனவன் தன்னுடைய உயிருக்கு நிகரான மக்களாகிய ராமன் முதலானவரின் உயிருக்கு பரசுராமனின் வடிவில் வந்துள்ள அந்த ஆபத்தினால் தன்னுடைய மைந்தரை எண்ணி எண்ணி அளவில்லாத துயரின் காரணமாக தயிரில் இருந்து திரளும் வெண்ணையை உருக்கி அதிலிருந்து எடுக்கப்படும் நெய்யை போலவே ஆற்றாத துன்பம் என்னும் தீயின் தாக்குதலால் தயிரில் இருந்து நேரடியாக நெய்யானது உருகி வெளிப்பட்டால் எவ்வாறு இருக்குமோ அவ்வாறு அவனும் தனது துன்பத்தால் உருகி போனான். தினவுடனே எதிர் நின்றோன் தீத்துணிவை பருகினனே. பின்னர் தான் அடைந்துள்ள துன்பம் எல்லை மீறி போகும் நேரத்தில் அத்துன்பத்தை எதிர்க்கும் வல்லமையை பெறும் உயிரினைப் போலவே தயரதனும் தன்னுள்ளே ஊக்கம் பெற்றான். அந்த ஊக்கத்தின் காரணமாக தனக்கு எதிரே நின்ற பரசுராமன் கொண்ட தீமையை விளைவிக்கும் துணிவினை தானே எதிர்கொள்ளும் தைரியமும் பெற்றவனாய் பரசுராமனின் துணிவையும் தனக்குள்ளே பருகத் தொடங்கியவனாய் கணமுடனே கனி சொல்லும் கலந்தவனே சொருகினனே. கணம் என்னும் அழுத்தம் மற்றும் உறுதி மிக்கதும் கனி என்னும் இனிமை மிக்கதுமான வார்த்தைகளை கோர்வையாக கலந்து பரசுராமனை நோக்கி பேசினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.